நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கு மினிமம் பேலன்ஸ் திடீர் மாற்றம் மூன்று அதிரடி அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பதில் என்ன வகையான மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, என்ன வகையான விதிமுறைகளில் இந்த மாற்றங்கள் உள்ளன, இதன் மூலமாக பொதுமக்கள் யாரெல்லாம் பயன்பெற முடியும், எந்தெந்த வங்கி கணக்கு அல்லது அனைத்து வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் புதிய நடைமுறை மாற்றங்கள், புதிய விதிமுறை மாற்றங்கள் சார்ந்த அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் பற்றி வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் கட்டாயம். மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. ஒருவர் தனது வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வைத்துவிட்டு சில மாதங்கள் கழித்து எடுக்க சென்றால் அது முழுமையாக இருக்காது. மினிமம் பேலன்ஸ் அபராதம் போட்டுவிட்டார்கள் என்று சிலருக்கு தெரிந்துவிடும். ஆனால் அதை பற்றி அறியாதவர்களுக்கு அந்த பணம் எங்கே போய்விட்டது என்று நினைத்து கவலையடைய தொடங்குவார்கள். தற்போது இந்த நடைமுறையில் புதிய மாற்றமும் அதன் அது சார்ந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எவ் எந்த ஒரு பணப்பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எவ்வித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பிரச்சனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் அவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருத வேண்டும். அதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது. அதேபோல தொடங்கும்போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளர்களுக்கு எஸ்எம்எஸ், கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கில் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுக அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். இதன் மூலமாக வங்கி கணக்கு மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புதிய விதிமுறை மாற்றம் நடைமுறைக்கு வர இருப்பதாகவும், இதன் மூலமாக வங்கி கணக்கில் மினிமம் பேலன்ஸ் குறிப்பாக வந்து கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது என்றும், இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருத வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கு. அதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எவ்வித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.